நீங்கள் எல்லாருக்கும் நம்ம சாப்பிடும்போது ஒரு பார்ட்னர் இருப்பாங்க. திருட்டுத்தனமாக தீனி சாப்பிடும்போது அந்த மாதிரிலாம். என்னோட பார்ட்னர் யார் தெரியுமா? இருங்க இப்போ பார்க்குறேன், காட்டுறேன் பாருங்க. ஒரே ஒரு பர்பி எடுக்கிறேன் பாருங்க. எடுத்துட்டேன்னா இப்போ பாருங்க, ஒருத்தவங்க வருவாங்க பாருங்க. இருங்க, பெட்டர் ஆங்கிள் தரேன். இப்போ பாருங்க, பாருங்க, அவன் ஃபுல்லாக கேட்பான், அதான் பிரச்சனை. எப்படி சாப்பிட்றான் பார்த்தீங்களா? நறுக்கு முறுக்குன்ட்டு. அவன் சாப்பிட்டுட்டு திரும்பி இப்படிதான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி சாப்பிடுவான். நானும் எங்கள் வீட்டு பூனையும். நான் என்ன தெரியுமா பிரச்சனை, அவன் ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவான், நான் ஸ்லோவாக சாப்பிடுவேன். அவன் முடிச்சிட்டான். இப்போ வருவான் பாருங்க திரும்பவும். ஆமாம், மண்டை எது வரும் மண்டை பாருங்க. ஏய், கொஞ்ச நேரம் நான் அடுத்த தீனி சாப்பிடும்போது திரும்பி வீடியோ போடுறேன். நான் அடுத்து சாப்பிட போகிறேன். என்ன சாப்பிட போகிறேன்னு ஆல்ரெடி அவன் கேட்டுட்டு இருக்கிறான். இப்போ பாருங்க, உருளைக்கிழங்கு சிப்ஸு சாப்பிட போகிறோம் நாங்கள். ஆக்சுவலி இதை எங்கள் அம்மா பார்த்தா தான் விளக்கமாலே அடிப்பாங்க. அது யார் கண்டுக்கிட்டா? அவன் எப்படி எக்ஸைட் ஆகிறான் பார்த்தீங்களா? இருடா இருடா தரேன்டா இருடா. கொட்டிட்டேன். எப்படி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? நல்லா நறுக்கு முறுக்குன்ட்டு. அவனுக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று சொல்லணும், எனக்கு வந்து ஒரு பார்ட்னரோ ரெண்டு பார்ட்னரோ இல்லை, நிறைய பார்ட்னர்ஸ் இருக்காங்க. அடுத்த பார்ட்னர் காட்டுட்டா? ஒரு நிமிஷம். இப்போ பாருங்க, ஆல்ரெடி அங்கே ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்குது, இங்கே ஒன்று முறைச்சுன்னு இருக்குது. லாட்டி லாட்டி இந்த பாரு வா, சந்தோஷமாயிக்கோ. எங்கள் கருவாச்சி அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் எதுவும் பெருசாக பிடிக்காது. இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. இந்த பாருங்க, அங்கேருந்து அங்கே போய் பிடிங்கி சாப்பிடலாமான்னு பார்த்துட்டு என்கிட்ட தான் ஈஸியாக பிடுங்க முடியும். அதனால என்கிட்ட வந்து பார்க்குறாரு. பட்டோ பட்டு இந்தா. ஐயோ சாப்பிட்டியா?
ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடியோ பாருங்க. எங்கள் பூனை தூங்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்க, அப்படியே பார்த்துட்ருங்க. ரெண்டு பேருமே தூங்கிட்டு தானே இருக்காங்க. இங்க பாருங்க, எந்த பொருளை தொட்டாலும் அதான் பார்த்துட்டு எதாவது சாப்பிட்றீங்களா, சாப்பிட்றீங்கன்னா எனக்கு தரணும் அப்படின்னு கேட்பான். எப்படி மறைக்கிறான் பாருங்க, ஏமாத்திட்டேனா. ஃபுல்லாக என்ன கவரை தொட்டாலும் அவனுக்கு ஷேர் தந்தணும் நம்ம. இங்கே வெளிச்சமாக இருக்கனால மூஞ்சி தெரியல. பண்ணா பார்த்தீங்களா, இப்படிதான் எல்லாத்தையும் பிடிங்கி பிடிங்கி மொதல் ஆளாக தின்னுட்டு நல்ல பிள்ளை மாதிரி நடிக்கிறான் வேற. இந்த பையனை என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க. இந்த பையனை நான் அடுத்தது பிங்கோ சாப்பிட போகிறேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒன்று ஏதாச்சும் இவன் தான் கேட்குறான், இவனால் தான் ப்ராப்ளமு. நான் கேட்கலப்பா, நான் சாப்பிடலப்பா, இந்த பையன்தான். பிங்கோ வந்துட்டான் பார்த்தீங்களா. இருடா, இன்னும் திறக்கலடா, இருடா. இவனுக்கு ஷேர் கொடுத்தே ஃபுல்லாக காலி ஆயிடுது. அவன் வெறும் கவருடா கவருடா, அது வெறும் கவருடா. ஒன்று எடுத்து நம்மளால எடுத்துட்டு போயிட்டான். நான் அப்படியும் சாப்பிட்றோம் அவன்கிட்ட. ஆல்ரெடி வர வர கம்மியாக இருக்கு. இதுல எனக்கு ஷேர் தந்தா நம்ம என்ன பண்றது? நான் வந்து ரொம்பலாம் ஃபாஸ்ட்டாக சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் ஸ்லோவாக தான் சாப்பிடுவேன். அவன் அவதி அவதின்னு சாப்பிட்டு நம்ம கிட்ட வந்து புடுங்குறான். நல்லா இருக்கு. எங்கள் அம்மா இந்த வீடியோ பார்க்கும்போது தான் எனக்கு அடி உத மிதி என்னென்னலாம் விழுவுமோ தெரில. ஆனால் நான் தைரியமாக போடுறேன் உங்களுக்காக. பாதி கீழே போட்டான். என்ன தெரியுமா இவங்க டாக்டிக்ஸு, இவன் கீழே போடுறதெல்லாம் இந்த லாட்டி நாய்க்குட்டி இருக்குல்ல, அந்த நாய்க்குட்டி சாப்பிட்றணும். இவன் பாதி சாப்பிட்டுட்டு அவனுக்கு போட்டுருவா, அவளுக்கு போட்டுருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி கூட்டு கலவாணிங்க ரெண்டும். வளர்றேன். ஏன்னா வரவங்க போகிறவங்களாம் என்னடா இந்த பொண்ணு எங்கே பார்த்து பேசின்னு இருக்குது அப்படின்னு யோசிச்சுன்னு இருக்கிறாங்க. ஏய் போடா போதும் போ. அதனால எனக்கு கொஞ்சம் சையாகுதா அதான். ஃபுல்லாக பொடி முடிந்துடும். சரி, நானும் அவனும் சேர்ந்து சண்டை போட்டு சாப்பிட்றோம். Bye bye.